இறால் பொரிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இறால், அப்புறம் அது கடலை மாவு, அப்புறம் வந்து சிக்கன் பொரிக்கிற பொடி, இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை வந்து நல்லா சுருள சுருள பொரிச்செடுத்து சித்தார்த்துக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண சொல்லிடலாம். ஓகே, இருங்க பொரிக்கலாம். இறால் ஃப்ரையில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மசாலா தடவி வச்ச இறாலை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம வடச்சட்டியில் போட போகிறோம். ஆமாம் ஏங்க, அப்புறம் நம்மளுடைய வியூவர்ஸ் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், கண்டிப்பாக இந்த வீடியோ முடிவில் நான் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு வியூவர்ஸ் கமெண்ட் பண்ணியிருக்காரு, குருடாயில் யூஸ் பண்ணால் டேஸ்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. தயவு செஞ்சு குருடாயில் யூஸ் பண்ணிடாதீங்க, அதை யூஸ் பண்ணக்கூடாது, உங்கள் உடம்புக்கு கேடு. ஆமாம், அடுத்த கமெண்ட்ஸில் என்ன கேட்குறாரு, என்னது பெட்ரோல் பெட்ரோலில் பொரிச்சா டேஸ்ட்டு நல்லா இருக்குமா, கொஞ்சம் யூஸ் பண்ணி சொல்லுங்கள். இல்லைங்க, பெட்ரோல் இது பண்ணோம்னா டேஸ்ட் அந்த டேஸ்ட் உங்களுக்கு வராதுங்க, அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் நம்ம வந்து கடல் எண்ணெயில் பொரிக்கிறோம். ஆமாம், பெட்ரோலில் பொரிச்சிங்கன்னா அந்த டேஸ்ட் ஒரு மாதிரி ஒரு மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கும், டேஸ்ட் ஒரு மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ண வேண்டாம், கடலெண்ணெயே யூஸ் பண்ணுங்கள், சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இறாலை நம்ம உள்ளே போட்டாச்சு. அந்த இறால்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிக்குதுங்க, கப்ப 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 கப்பன்னு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சைடு அப்படியே பெரட்டி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் அந்த சிக்ஸ்டி ஃபைவ் வந்து அது ஒரு முழுமை பெறும் அப்படின்னே சொல்லலாம். நல்லா வேகட்டும், சரிங்களா? இப்போ வந்து கரண்டியை வச்சு நம்ம கிண்டலாம், கொஞ்சம் லைட்டாக அப்படி அப்படி கிண்டலாம். அப்படி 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 பெரட்டி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வேகாத பகுதியெலாம் நல்லா வேகும்.
இந்த பாரு, இவன் வெந்தவன், இவன் வேகாதவன், நீ ஒரு அறவேக்காடு.
நீங்களா ஏங்க, இறால் ஃப்ரை இது வரைக்கும் இந்தியாவில் இல்லைங்க, உலகத்தில் யாருமே இந்த மாதிரி பண்ணியிருக்க முடியாது. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட் கொடுக்குங்க இது. ஏன்னா நம்ம இறாலும் நம்ம சேர்த்த மசாலா இருக்குது பார்த்தீங்களா, இந்த மசாலா தான் இப்போ வரைக்கும் பல செஃப்புகள் கூட இந்த மசாலா வந்து கண்டிப்பாக இது பண்ணியிருக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர் மசாலா தான் நம்ம சேர்த்து நம்ம இதை தயாரிச்சிருக்கோம். ஃபைனலாக இப்போ இறால் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆமாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நல்லபடியாக செஞ்சு அன்போட பரிமாறுங்க, இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். மறக்காமல் Tasty Talk Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.